ம்.
ம்.
அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம என்னல்ல இப்போ வயசை பற்றி கவலையே இல்லை.
Correct
120ன்றாங்க, 106ன்றாங்க, நான் 126ன்றேன். அதனால அதை பற்றி பயம் இல்லை. But that is very important. எனக்கு வந்து முடியாதுங்கிறது வந்து எதுவுமே முடியாது தான். காலையில் அலாம் வச்சு எந்திரிக்கிறது முடியாது தான். முடியணும்னு நினச்சா அதுக்கு அலாம் உதவி வேணும்.
முடியும். நல்லா அடிக்கிறதுக்கு முன்னாடி எந்திரிச்சிடும் முடியும்னு நினச்சேன்.
correct
அது அது வெவ்வேறு இடத்துல இருந்து வெவ்வேறு தொழில்நுட்பங்கள். இதில் வந்து அவங்க யூஸ் பண்ணியிருக்கிற டெக்னீஷியன்ஸ் எண்ணிக்கை. முந்தியெல்லாம் தியேட்டரில் அவ்வளோ கூட்டம் இருந்தாலே போதும் என் படம் வெற்றின்னு சொன்ன அளவுக்கு செட்லேயே இருக்குது. நீங்கள் ஆரம்பிக்கும் போதே 200 பேரில் இருந்ததில் எனக்கு இடம் கிடைக்கலன்னு தானே சொல்கிறீங்க.
ஆமாம்,
சினிமாவில் டிக்கெட்டு கிடைக்கல, நடிக்கிறதுக்கே டிக்கெட்டு கிடைக்கல. அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல எத்தனை பேர் எத்தனை விஷயத்தை கவனிச்சுட்டு இருக்காங்க. அதெல்லாம் என்னுடைய ஸ்ட்ரென்த்தாக நான் எடுத்துக்கிறதே கிடையாது. அவங்களுடைய ஸ்ட்ரென்த் எல்லாம் நான் யூஸ் பண்ணி இது பரிமளிக்கிறேங்கிறது தான் உண்மை. அது மாதிரி நிறைய டெக்னீஷியன்ஸ் இதில் வெவ்வேறு காட்சிகள் அதெல்லாம் நீங்கள் பார்த்து எப்படி எடுத்தாங்கன்னு ஆச்சரியப்படுறது தான் எங்களுக்கு சந்தோஷம்.
correct.
Magic ஸ்டேஜுக்கு பின்னாடி போகக்கூடாது. போனால் கைக்கு பின்னாடி ஒளிச்சு வச்சிருக்கிற காடு, இங்கே இருக்கிற விஷயம் எல்லாம் தெரியும்.
தெரிஞ்சிடும்.
அதனால தான் பதறாரு அவர் ஒவ்வொரு முறையும், வேணாம் திரும்பி பற்றி பேசாதீங்கன்னு இப்படி கை காட்டிக்கிட்டே இருப்பார் சைடில் இருந்து.
சங்கர் சார் உங்ககிட்ட வரேன். உங்ககிட்ட இந்த படத்துல இல்ல எந்த படத்துலயும் ஒரு டெக்னீஷியன் வந்து சேர்றாங்கன்னா நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு அட்லீஸ்ட் ஒரு யூகமோட வந்திருப்பாங்க. அதையும் தாண்டி நீங்க பிரம்மாண்டத்தையும் ஸ்கேலையும் அழுத்தத்தையும் ஒரு ஒரு படத்துலையும் ஏத்திட்டு வரீங்க. இந்த படத்துல உங்க கூட ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ், because Shankar சாரோட இமேஜினேஷன் வந்து அவரோட இமேஜினேஷனுக்குள்ள எல்லாரும் நம்பிக்கையோட கை வச்சு ஒவ்வொரு ஹெட் ஆஃப் டிபார்ட்மெண்ட்டும் அதை வெளியில எடுத்துன்னு வந்து அதை பெருசா ஓவர் 6 years to fruition கொண்டு வரும். ஸோ இந்த படத்துல ஒர்க் பண்ண தொழில்நுட்ப கலைஞர்கள் ப்ளஸ் நீங்க இது வரைக்கும் யூஸ் பண்ணாத டெக்னாலஜி இந்த படத்துல what excited you, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இல்லை, எல்லாருமே தான். இப்போது ரவிவர்மன் பார்த்தீங்கன்னா, இப்போ அவர் வந்து ரொம்ப சூப்பராக லைட் பண்ணுவார், ரொம்ப ஃபாஸ்ட்டாக லைட் பண்ணுவார். பட் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் ஏதாவது ஒன்று எக்ஸ்ட்ரா இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிறதுக்காக அவர்கிட்ட சொல்லுவேன். நான் வந்து, ரவி நீங்கள் ஒரு வர்மம் போடுங்க. அவர் தாத்தா மட்டும்தான் போடுவார். நான் வர்மமா? ஆமாம், நீங்கள் ஒரு ஒளி வர்மம் போடுங்க அப்படின்னு சொல்லுவேன் அவர்கிட்ட. அவர் புரிஞ்சுக்குவார். சரி, ஏதோ இன்னும் எதிர்பார்க்குறாரு. டக்கு டக்குன்னு ஒரு 2 லைட்டை வைப்பார். சொன்ன உடனே டக்குன்னு அந்த மேஜிக்கை கொண்டு வந்துடுவார். இதுதான், இது ஒளிவர்மம் இல்லை, ரவிவர்மம்.
அது பொறுமை எல்லாருக்கும் வேணும். அதாவது ஒரு காட்சியை நாங்கள்லாம் ரிஹர்சல் பண்ணும்போது ஒரு குதிரை ஒன்று நிற்க மாட்டேன்னு போயிடுச்சு. வெயில் ஜாஸ்தி, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் திருப்பதியில்.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம் அதுகிட்ட கெஞ்சி கால்
அதான் ஹார்ஸ் பவர்னு சொல்லுவாங்க.
அதை கொண்டு வந்து திருப்பி நிறுத்தி, இதில் ஒரு குதிரை இவர் உள்ளே போகணும் ஒரு செட்டுக்குள்ள. அது இடத்த எப்படி பார்த்தாருங்கிறது தான் இப்போ எனக்கு கேள்வியே. இடம் இருக்கு படத்தில் எடுத்துட்டோம், அதெல்லாம் வேற. இவர் எப்போ போய் இதெல்லாம் பார்த்தாருங்கிற கேள்வி வருது. அதில் ரொம்ப பேர் போக முடியாது. தலைக்கோணால நான் நிறையா ஷூட் பண்ணியிருக்கேன், அந்த இடம் பார்த்ததில்ல. எங்கேயா போயிட்டே இருக்கீங்கன்னு நடந்துக்கிட்டே இருக்காங்க. கூட எங்கள் கூட இருக்கிற எக்யூப்மெண்ட்லாம் தூக்கிட்டு வர்றதுக்கு ஒரு குதிரை ஒன்று ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அது மயக்கம் போட்டு விழுந்துருச்சு. நான் என்னுடைய வாழ்நாளில் பார்த்தது கிடையாது. குதிரைக்கு பிஸ்கெட் கொடுத்துட்டு உட்காந்துருந்தேன் நான். அதாவது அவ்வளோ வாட்டி ட்ரிப் அடிச்சிருக்கேன் அந்த குதிரை.
டயர்ட் ஆயிடுச்சு அது.
அந்த ஒரு காட்சி அது படத்தில் கொஞ்ச நேரம் தான் வரும். அது மாதிரி நிறைய காட்சிகள் நிறைய.